அருண் வாடா. அக்கா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேங்க. உட்கார்றா. அக்கா, புதுக்கோட்டைக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஒன்று போகிறோங்க்கா. யார் வீடு கல்யாணம்டா? சின்ன மாமனார் பையனுக்கு. எந்த ஊர்? புதுக்கோட்டை ஆலங்குடியில் கல்யாணங்க்கா. என்னைக்கு? நாளைக்கு. அதான் போகலான் இருக்கோம். விஜி தான் வரமாட்டேங்கிறா. ஒரு நகை கூட இல்லை. ஒன்றுமே இல்லாமல் நான் எப்படி வர்றது? எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களாக வருவாங்க, நிறையா நகை போட்டிருப்பாங்க. அதான் நான் சொல்லிட்டு வந்தேன், அக்காட்டையாவது போய் செயினை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் செயின் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு போட்டுக்கிட்டு போயிட்டு வந்துடுவோங்க்கா. ஆமாண்டா, இல்லை நம்மளும் வந்து நாலு பேர் மாதிரி போனால் தான், இல்லை மதிக்க மாட்டாங்க. ஏன் உன்ட்ட எதுவும் இல்லையா செயின்? இல்லைக்கா, அதெல்லாம் இல்லைக்கா. ஆ, இல்லை ஒரு செயின் தான்டா இருக்கு என்கிட்ட. அதையும் உன்ட்ட கொடுத்துட்டா மாமா வருவாங்கடா. ஆமாம், மாமாக்கு தெரியாமல் கொடுங்கக்கா. ஆ, உடனே கொண்டு வந்துடுவியா? ஆமாக்கா. அந்த 100 ரூபா கதையை ஆக்கிட மாட்டியா? இல்லைக்கா, அதெல்லாம் இல்லைக்கா. ஆமாம், அவளை சொல்லாமல் நான் தரேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து உடனே கொண்டு வந்து இங்கே கொடுத்துடணும். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து உடனே கொடுத்துருவோங்க்கா. இந்தா, கல்யாணத்துக்கு போனோன்னு கொண்டு வந்து கொடுத்துடணும்ப்பா. போயிட்டு வந்த கையோட செயினை கொடுத்துடணும். போயிட்டு வந்த கையோட கொண்டு வந்து கொடுத்துட்றேங்க்கா. ஆமாம், நான் பதில் சொல்ல முடியாது அவர்கிட்ட.
The next day.
எங்கடா கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்ட்டு இப்படி நொண்டி நொண்டி வர? ஏண்டா என்னடா ஆச்சு? போயிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது புது பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸில் ஏறும் போதே அதை எடுத்துட்டாங்க டக்குன்னு. ஆ. டக்குன்னு எடுத்து கால் சிலிப்பாயி ஆ. கீழே விழுந்துட்டேன். கால் அடிபட்டுருச்சுக்கா. பஸ்ஸில் கீழே வந்துட்டியா? ஆமாக்கா. நான் சேட்டுக்கல்ல போய் செயினை வைக்க போன நாய் நீனு. ஆ புனியா? சேட்டுக்கல்ல போய் செயினை வைக்க போனியா? அவனை வாசி பார்த்துட்டு உன்னை வெளுத்து விட்டானுங்களா? நாய 3 வாட்டி 100 ரூபா வாங்கி திருப்பி கொடுக்காத நாய் உனக்கு நான் பவுன் செயின் கொடுப்பேனாடா? கவரிங் செயின் தாண்டா கொடுத்தேன் உனக்கு. அம்மா கொண்டு போய் சேட்டுக்கல்ல போயிட்டு மிதி வாங்கிட்டு வந்திருக்கேன் நாயை.
சும்மா ஒரு பாவப்பட்டவனை வந்து அடிச்சு அடிச்சு பழகுறது. ஏய் உட்கார அப்படின்னு. சீனா வந்தா பேசி தீர்த்துக்கிடுவோம், பேசி தீர்த்துக்கிடுவோம், பேசி தீர்த்துக்கிடுவோம். பாகிஸ்தான் தொலைச்சு போடுவான் போரு. சீனா இருங்க இருங்க.